நமது Rusikkalam Vanga சீசன் 2ல திருத்தலமும் திருவருளும் நிகழ்ச்சியில இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நம்மள திருமதி Yogambal Sundar அவர்கள் எந்த சன்னிதானத்துக்கு கூட்டிட்டு போக போறாங்க, எந்த தெய்வத்துடைய சிறப்பு அம்சங்களெல்லாம் சொல்ல போறாங்கன்னு பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாம அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதமும் செஞ்சு கொடுக்க போறாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Rusikkalam Vanga சீசன் 2ல இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மா நம்ம எல்லாரையுமே கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம எல்லோரையுமே திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய திருப்பாச்சூர் அப்படின்ற ஒரு கிராமத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அப்படின்ற ஆலயத்தில் இருக்கக்கூடிய அன்னை வாராகி அன்னையுடைய சக்தி பீடை கோவிலுக்கு தான் வந்திருக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாராகி அம்மன் சன்னிதானம் முன்னாடி இருக்கோம். நிஜமாக சொல்கிறேன், இங்கே வந்து நிறையா சன்னிதானம் இருக்குமா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க அம்மா. இங்கே வந்து அதுவும் ஃப்ரைடே அதுவுமா என்னை இந்த சன்னிதானத்துக்கு முன்னாடி நிற்க வச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேங்க்யூம்மா. ஸோ அம்மா, இன்றைக்கி இந்த கோவிலுக்கு வந்ததில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் நம்ம இந்த சன்னிதானத்தை பற்றியும் கோவிலை பற்றியும் சொல்லுங்கம்மா.
இந்த கோவிலில் வந்து வாராகி மட்டும் இல்லைம்மா, ராஜ மாதங்கி இருக்கா, லலிதா திரிபுர சுந்தரி இருக்கா, பிரத்யங்கரா தேவி இருக்கா, நிறைய அம்பாள் இருக்கா. நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறதுக்கு தான் அவள் எல்லாருமே காத்துட்டுருக்கா. இன்னைக்கு நம்ம இப்போ வாராகியை பார்க்குறோம். இப்போதான் ஆனி மாதம் முடிஞ்சுது.
ம்
ஸோ ஆடி மாதம் நமக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஆனி மாதம், அதாவது நமக்கு முன்னாடியே நீங்களே சொல்லியிருக்கேன் தெரியும், 4 நவராத்திரி உண்டு நமக்கு.
ம்
வசந்த நவராத்திரி சித்திர மாதம் வரும், இது ஆஷாட நவராத்திரி ஆனி மாதம் வரும், சாரதா நவராத்திரி புரட்டாசி மாதம் வரும், ஷியாமளா நவராத்திரி தை மாதத்தில் வரும்.
ம்
ஸோ எல்லாமே அம்பாளை பேஸ் பண்ணி தான். இந்த வாராகின்றது மட்டும் கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷல். இதில் நீங்கள் பாக்கி எல்லா நவராத்திரிக்கும் நீங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணலாம்.
ம்
இந்த வாராகி நவராத்திரி மட்டும் நீங்கள் உங்களுக்குள்ள மானசீகமாக பண்ண வேண்டியது, ரகசியமாக பண்ண வேண்டியது. இதை வந்து நீங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டு அந்த ஃபேஸ்புக்கில் போட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது. Because உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்குது, உங்களுக்குள்ள என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத இந்த அம்பாள் கிட்டக்க மனசு திறந்து இந்த 9 நாளும் அவளை துர்கா சப்தஸ்லோகி படித்து அவள்கிட்ட வேண்டிண்டு பிரார்த்தனை பண்ணினேன்னாலே கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்போம். இந்த வாராகியோட ஒரு இது என்னன்னு கேட்டேன்னா, மகாவிஷ்ணு வந்து உங்களுக்கு வராக அவதாரம் எடுத்து பூமியை பாதாள உலகத்துலேருந்து எடுத்துட்டு வரத்தி வாராகியும் அப்போது அவருடைய ஒரு துணையாக வந்தவோ. ஸோ இவளும் அதே மாதிரி வராக ரூபத்தில் தான் பன்னி முகத்தோட பெண் உடம்போடு இருக்கக்கூடியவர்.
முதல்ல சொல்லணும்னா இவ்வளோ நம்ம வர்ஷிப் பண்ணுறதுனால நமக்கு வந்து யாரான எதிரிகள் இருந்தா அப்படின்னு சொல்லி சொன்னால் பில்லி சூன்யம் வைக்கிறதுன்றதெல்லாம் சில பேருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குது. திருஷ்டி தோஷம் இது அத்தனையும் இவன் நிவர்த்தி பண்ணக்கூடியவள். ஆனால் இவளை நீங்கள் வந்து நம்பி இவளையே வர்ஷிப் பண்ணினாதான் அது உங்களுக்கு சாத்தியமாகும். அட் the same time உங்ககிட்ட தப்பை வச்சுண்டு நீங்கள் எதிராளிக்கு அது இதாகணும்னு சொல்லி கேட்டேன்னா கண்டிப்பாக அவள் உங்களை தான் அது பண்ணுவாளே ஒழிய அவள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்கோ. ஏன்னா ஒரு தாயாராக இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தை தப்பு பண்ணினாலும் அவள் வந்து கண்டிக்கிறவ தான் ஒரு தாயார். அந்த மாதிரி தாயார் சுரூபம் தான் இவ. ஸோ இதை தவிர வந்து உங்களுக்கு இவளோட நவராத்திரியில் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த துர்கா சப்த ஸ்லோகி படிக்கிற மாதிரி நீங்கள் வந்துட்டு சப்த மாதாக்கள்லேயும் இவ ஒருத்தி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா வாராகி யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா லலிதாம்பிகை வந்து பண்டாசுர வதத்துக்கு போகிறது அவளுடைய படை தளபதியாக இருந்தோம். ஸோ இவ வந்து தளபதியாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா பாண்டிய ராஜெல்லாம் வந்து ராஜாலாம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ பிள்ளையாருக்கு இது பண்ணுறதுக்கு விட இவளுக்கு தான் முதல்ல பூஜை பண்ணிவிட்டு அவளாக கிளம்புவாள். அட் the same time இவ கையில் பார்த்தேன்னா அது வந்து கலப்பையும் ஒரு கையில் கதிரும் இருக்கும். வெறும் இதுக்கு தாந்திரிக் இதுக்கு மட்டும்தான் எல்லாரும் நினச்சிட்டு இருப்பா, கிடையவே கிடையாது. பூமிக்கு கீழே விளையக்கூடிய எல்லாத்துக்குமே இவர் தான் அருள் பாலிக்கக்கூடியவள். இந்த ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிம்பா. எல்லாரும் அந்த விதையை விதைக்கிறதுக்கு முன்னாடி வாராகியை நன்னா வேண்டிண்டு அதுக்கப்புறம் நீங்கள் விதை விதைச்சேன்னா அறுவடை அமோகமாக இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் யாருக்குமே. ஸோ அவளுடைய ஆசைகளை நமக்கு அள்ளி அள்ளி வழங்குறதுக்கும் அவள் காத்துன்னு இருக்கா. நம்ம தான் வந்து அவளை தரிசனம், அதுவும் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிற நாள் ஒரு வெள்ளிக்கிழமை, ரொம்ப விசேஷமான ஒரு நாள். அவள் நம்மளை கூப்பிட்டு தரிசனம் கொடுத்துருக்கா, அதுதான் பெரிய விஷயம்.
உண்மைம்மா, உண்மை. ஸோ அதான் சொன்னல, நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்தோன்னே எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஏன்னா நிறைய கனெக்ஷன் இப்போ ரீசெண்டாக வந்துட்டே இருக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா. ஸோ அது மாதிரி நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் 100க்கு 100 உண்மைம்மா. எல்லாருமே இப்போ ட்ரெண்ட் ஆக்கணும், எல்லாமே போஸ்ட் பண்ணணும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறமாவது இந்த பூஜை, இந்த ஆஷாட நவராத்திரியை வந்து நம்ம எல்லாருமே மானசீகமாக ரகசியமாக செய்யணும் அப்படின்னு நானும் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பாக. ஏன்னா நம்ம எதையுமே நம்ம வெளியில் விரித்து கொட்டிட்டோன்னா அதுக்கு ஒன்றும் பலனே கிடையாது. நம்ம மனசுக்குள்ளே நம்ம நல்ல எண்ணத்தோட நல்ல ஒரு சத் சிந்தனையோட அவளை பூஜை பண்ணி அதை நம்ம வந்து கேட்டோன்னா கண்டிப்பாக அம்பிகையான அவள் நம்ம அருளத்துக்கு காத்துன்னு இருக்கா. ஆனால் எல்லோரும் நான் இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன், நான் இப்படி பண்ணேன், நான் அப்படி பண்ணேன், இதை வாட்ஸ்அப் எடுத்து இது ஸ்டேட்டஸ் போட்டு இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்கோ. எல்லாரையும் அதுதான் நான் கேட்டுக்கிறேன். எந்த பூஜைக்குமே பண்ண வேண்டாம். நான் எதையுமே சொல்லுவேன், யாருமே அவாத்தில் கும்பிடுற சுவாமியை நீங்கள் எடுத்து ஃபோட்டோ எடுத்து போடணும். அதோட சாநித்தியம்னு ஒன்று இருக்குது. அவாவோட சாநித்தியத்தை நம்ம காப்பாற்றணும்னு நான் சொல்லுவேன். நம்ம பூஜை பண்ணி பூஜை பண்ணி அந்த சுவாமிகிட்ட அவ்வளோ சாநித்தியம் ஏறி இருக்கும். அதை நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறதுனால என்ன ஆகும்னா அம்பாளுக்கான ஒரு திருஷ்டியாக தான் ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பூஜை தொடர்ந்து வரலைன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க.
ம் ம் ம்
அதனால இது வந்து வாராகிக்கு வந்து இதெல்லாம் மட்டுமே இல்லை, நான் முன்னாடியே கூட நம்மளோட ஒரு எபிசோடில் சொல்லியிருக்கேன் வாராகியை பற்றி.
ம்
அதாவது யாரான ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு நல்லவா, ஆனால் அவளை வந்து எதிராளி வேணும்னே அவமானப்படுத்துகிறா, இவா வந்து வாராகியோட பக்தா அப்படின்னு சொல்லி சொன்னால் வாராகி நிச்சயமாக போய் அவளை கேட்பாள்.
ம் ம்
இவா வந்து அவள் மனசால் அவளை சபிக்கணும்னோ ஒரு இது பண்ணணும்னே தேவையே இல்லை. வாராகி பக்தையாக மட்டும் இவா இருந்தான்னா இவாளுக்கு நடக்கிற கெடுதலுக்கு வாராகியே போய் கேட்போம். அதனால் அவளோட பேரில் நல்ல நம்பிக்கை வச்சு எல்லாரும் அவளை வர்ஷிப் பண்ணணும். இந்த ஆஷாட நவராத்திரி வருஷா வருஷம் வரணும். ஆனி மாதம் அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமையிலேருந்து ஆரம்பித்து 9 நாட்களுக்கு இந்த ஆஷாட நவராத்திரி இருக்கும். உங்கள் எல்லாருக்கோசரமும் அம்பாள்கிட்ட என்னுடைய பிரார்த்தனை.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா சொன்னது உண்மைதான். அம்மா கிட்ட நாங்களே கேட்போம், பூஜை ரூமெல்லாம் நம்ம வந்து டூர் பண்ணலாமா அப்படின்ற போது அம்மா சொல்லுவாங்க, என் வீட்டில் நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கோங்க, ஆனால் பூஜை ரூமை நான் வந்து எடுக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையிலே உண்மைதான். இதுக்கப்புறம் நாங்களும் ஃபாலோ பண்ணுறோமா. ஸோ இதே மாதிரி இந்த கோவிலில் இன்னும் நிறைய சன்னிதானங்கள் இருக்குது. அண்ட் இன்னைக்கு வாராகியுடைய பிரசாதமாக அம்மா என்ன நமக்காக கிச்சனில் செஞ்சு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
Welcome back to Rusikkalam Vanga season 2 நிகழ்ச்சி. என்னடா இதை இப்போ சொல்கிறாளே மீனாட்சி காணுமே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? கோவிலுக்கு கூட ஃபஸ்ட் செக்மெண்ட்டில் இருந்திருப்பா, பார்த்துருப்பேன். இன்றைக்கி வர முடியாத சில சுச்சுவேஷன்னால, தவிர்க்க முடியாத காரணத்தினால அவள் இல்லாமல் நான் மட்டும் தனியாக பண்ணுறேன். கடந்த 7 வருஷத்தில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னை தனியாக அந்த மாதிரி நீங்கள் எல்லோரும் பார்ப்பேன். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம எந்த கோவிலில் எந்த சன்னிதானத்தில் பார்த்தோன்னா ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி ஆலயத்தும் வாராகி மந்திரபீடம், நியூ திருப்பாச்சூர், திருவள்ளூர் மாவட்டம். இதில் வந்து இந்த கோவிலில் நிர்வகிக்கிறவர் பேர் வந்து கணேச சர்மாங்கிறவர். ரொம்ப அழகாக கோவில் வச்சிருந்தார். நம்ம அங்கே வாராகி சன்னதியில் மீனாட்சியோடு சேர்ந்து வாராகி பற்றின கதையெல்லாம் பார்த்தோம். அந்த கதை பார்க்குறதே நம்ம சொன்னேன், வாராகிக்கு வந்து ஆடி வெள்ளிக்கிழமையில் அதபடி ஆஷாட நவராத்திரி வாராகிக்கு எவ்வளோ முக்கியம், இது மாதிரி தகவல்லாம் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவளுடைய நைவேத்தியத்துக்கு எது முக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பூமிக்கடியில் விளையிறதெல்லாம் அவளுடைய நைவேத்தியத்துக்கு ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லியிருந்தேன். அந்த இதில் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இன்றைக்கி ஒரு பாயசம் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரொம்பலாம் ஒன்றும் பெரிய இது கிடையாது. சக்கரவள்ளி கிழங்கு அதை தோல் சீவிட்டு நல்லா திருவி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, கலர் மாறாத இருக்கணும்.
பால் நான் கண்டென்ஸ் மில்க் கொடுக்குறேன். தேவையில்லைங்கிறவா சர்க்கரை போட்டுக்கோங்க. ஆர் வெல்லத்தை நல்லா காய்ச்சி விட்டு ஆற விட்டு பண்ணுறேன்னாலும் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு, ஏலக்காய், நெய், இவ்வளோதான் அதுக்கு தேவையானது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆகிடும். முதல் ஆடி வெள்ளிக்கிழமைக்கு ரொம்ப சிறந்த ஒரு நைவேத்தியம். நம்ம இதை பண்ணிகிட்டே பாக்கியெல்லாம் பேசலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஆடி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லி சொன்னாலே வந்து கிராம தேவதைகளுக்கெல்லாம், அதுவும் எல்லா அந்தந்த நம்ம இப்போ இருக்க ஒரு ஏரியானா அந்த ஏரியாலேயே ஒரு அம்பாள் கோவில்லாம் இருக்கும். அதில் தான் ஒன்றாம் வார விசேஷம், ரெண்டாம் வாரம் விசேஷம் சொல்லிட்டு இப்போல்லாம் டில் ஆடியில் ஆரம்பித்து ஆவணி வரைக்கும் பண்ணுறா. ஸோ அம்பாளுக்கு எப்போ பண்ணினாதான் அது அவள் லோக்கமாதா, வருஷம் ஃபுல்லாக அவளுக்கு நம்ம கொண்டாடிகிட்டே இருக்கலாம். இதில் ஒரு 10 முந்திரி பருப்பு போடுறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமும் வந்து ஹை ஃபைபர், கண்டிப்பாக எல்லா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்க வேண்டிய ஒரு கரிகா. அதை இந்த மாதிரி பாயசமாலாம் பண்ணி கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவளும் ஹாப்பியாக சாப்பிடுவாள். ஸோ இதில் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட திராட்சை பழமும் போடுறேன். ஆனால் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இந்த ஸ்டேஜில். மீனாட்சி இருந்தானா வள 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 வளன்னு ஏதாவது பேசிகிட்டே இருப்போம், கேட்டுகிட்டே இருப்போம். தனியாக அப்படியே பண்ணுறதுக்கு கொஞ்சம் யாரோ இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. கொஞ்சம் சரி, இதான் ஃபஸ்ட் டைம் வேறு இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் நர்வஸாகவும் இருக்குது. ஓப்பனாக உங்கள்கிட்டலாம் சொல்லிடுறேன், ஏதாவது நான் உளர்னேன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க ப்ளீஸ். ஸோ இந்த நெய்லேயே இந்த திருகின சக்கரவள்ளி கிழங்கை போட்டுடலாம். இந்த நெய்யில் இதை வதக்கிக்கலாம்.
நான் அங்கேயே கோவில்லையே உங்கள்கிட்ட எல்லாரும் சொல்லியிருந்தேன், வாராகி வந்து சப்த மாதாக்களில் புத்தியாக இருந்தவோ, அதை தவிர லலிதாம்பிகை வந்து போருக்கு வந்து லலிதா போனாலே ஒழிய பண்டாசுரனை வதம் பண்ணது யாருன்னு கேட்டேன்னா பாலா தான். பாலா வந்து யுத்த இதில் வந்துட்டு களத்தில், அதாவது பண்டாசுரனோட ஒரு வரம் என்னன்னு கேட்டேன்னா, ஒரு ஆண் பெண் சேர்க்கை இல்லாமல் பிறக்கக்கூடிய 5 வயது பெண் குழந்தையால் மட்டும்தான் எனக்கு மரணம் ஏற்படணும் அப்படின்றது தான் அவனுடைய வரம். 5 வயசு குழந்தை அவ்வளோ பெரிய ராட்சசனை கொல்லணும்னா நடக்கிற காரியமா? அது அம்பாள் அனுகிரகம் இல்லாமல் வேற எப்படி நடக்கும் சொல்லுங்க. அதனால அம்பாள் வந்து யுத்த களத்தில் இருக்கிறதே அவளுடைய ஹிருதயத்திலேருந்து பிறந்தவ பாலா, பாலா திரிபுர சுந்தரி. இந்த பேரை கேட்குறதே எனக்கு எப்பயுமே ரொம்ப சிலுத்து போயிடும். ஏன்னு சொல்கிறேன்னா அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பாலான்றோ என் தங்க வேற, அவளை பற்றி நான் நினச்சிக்கிறதெல்லாம் பாலா திரிபுர சுந்தரியை தான் நினச்சிப்பேன் எப்பயுமே. ஆனால் வாஸ்தவத்துலேயே அதனால தான் எங்கள் பாட்டியும் அவளுக்கு அந்த மாதிரி பேர் வச்சா. பாட்டிக்கும் பாலா திரிபுர சுந்தரின்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வதக்கிட்டோம். இதில் வந்து இப்போது பால் விட போகிறோம். காய்ச்சாத பால் தான் இது. ஒரு 1/2 லிட்டர் பால் விட்டுருக்கேன். ஸோ நம்ம இந்த ஆடி மாத இது வந்து ஏன் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம், ஆடி மட்டும் என்ன அவ்வளோ விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, அம்பாளுக்கு மட்டும்னே இல்லை, எல்லாருக்குமே. அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு 2 இது உண்டு. அந்த இதில் தேவர்களுக்கு வந்து நம்மளுடைய ஒரு வருஷம் அவளுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துலேருந்து சூரியனோட கிரணங்கள் வேறு திசையிலேருந்து வரும். இது வந்து சாயங்கால சந்திகால வேலைன்னு சொல்லுவாள். காத்தாலையும் இருக்கிற சந்தியும் ரொம்ப விசேஷம், சாயங்காலத்தில் இருக்கிற சந்தியும் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது அவளுக்கு சாயங்கால சந்திகால வேலை இது. இந்த இதில் தான் அவளுக்கு எல்லா விழாக்களும் நமக்கு இது அனுகிரகம் பண்ணியிருக்கா. பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்துலேருந்து ஆரம்பித்தோன்னா வரிசையாக நிறைய பண்டிகைகள் வரும். விநாயகர் சதுர்த்தி இதில் தான், கிருஷ்ண ஜெயந்தி இதில் தான், ஓணம் பண்டிகை இதில் தான், நவராத்திரி இதில் தான், அப்படி தீபாவளி, கார்த்திகை அது வரைக்கும் போகும். பொங்கலில் தான் திருப்பியும் நமக்கு இந்த சூரியனோட இது மாறும். அப்போ திருப்பியும் நமக்கு உத்தராயணம் ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் இது ரொம்ப விசேஷம். அதில் இந்த ஆடியில் எதுக்கு அம்பாளை நம்ம வர்ஷிப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டேன்னா, லோக மாதா, உலகத்துக்கே அம்பாள் வந்து ஒரு அம்மா அப்படிங்கிறதே அவளை தான் நம்ம முதல்ல வர்ஷிப் பண்ணணும் இல்லையா? அதனால இந்த ஆடி மாதம் ரொம்ப விசேஷம். மோரவர் நான் வாராகி கோவில்லையே கதை சொல்லுறதே சொல்லியிருந்தேன், உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். வாராகியோட ஒரு கையில் வந்துட்டு கலப்பையும் ஒரு கையில் வந்து கதிர்களும் இருக்கும். ஸோ இந்த ஆடிப்பட்டத்தில் தேடி விதைச்சோன்னா அமோகமாக இருக்கும் விளைச்சலும். அவளுடைய பாதார விந்தத்தை நம்ம வணங்கிட்டு விதை விதைச்சோன்னா விளைச்சல் அதிகமாக இருக்கும், நன்னா இருக்கும், எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும். அதாவது ஒரு இதுவே உண்டு, நீர் உயர நெல் உயரம், நெல் உயர கோன் உயரம், கோன் உயர குடி உயரம் அப்படின்ற மாதிரி வரிசையாக சொல்லுவா. பார்த்தெல்லாம் பேசிக் இதுலேருந்து ஆரம்பித்து எல்லாரும் எப்பவும் சௌக்கியமாக இருக்கணுன்ற ஒன்று தான் நம்மளுடைய ஒரு பிரார்த்தனை. எல்லோருக்கோசரமும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இந்த நேரத்தில். ஸோ இந்த பாயசம் ரெடி ஆகிடுத்து. இதில் குங்குமப்பூ போடுறேன், இது ஆப்ஷனல். அம்பாளோட நைவேத்தியமாச்சின்னு கொஞ்சமாக போடுறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 நிமிஷத்தில் இந்த சக்கரவள்ளி கிழங்கு நல்லா வெந்துடும். இதில் கண்டென்ஸ்ட் மில்க் விடுறேன், இது ஆப்ஷனல். சர்க்கரை போட்டுக்கிறேங்கிறவா சர்க்கரை போட்டுக்கோங்க, இல்லைன்னா சக்கரவள்ளி கிழங்கு எவ்வளோ இருக்கோ அதை திருகிட்டு அதுலேருந்து 2 பங்கு வெல்லம் எடுத்து நல்லா கரைச்சிட்டு ஆற வச்சுட்டு இதில் ஆட் பண்ணுங்கோ. ரெண்டும் சூடாக இருந்ததுன்னா தெரிஞ்சு போயிடும். நல்லா திக்காக இருக்குது, தெரியறதா? ஏலக்காய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போடுறேன். ஸோ வறுத்த முந்திரி திராட்சையை இதில் ஆட் பண்ணலாம். ஜோரான சக்கரவள்ளிங்கிழங்கு பாயசம் தயாராகிடுது. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பாயசமும் கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுங்கோ அம்பாளோட நைவேத்தியத்துக்கு. ஸோ ஜோரான பாயசம் தயார், சக்கரவள்ளி கிழங்கு பால் பாயசம். ஸோ இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு மீனாட்சி தான் இல்லை, பட் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ இது வாராகியோட பிரசாதம் சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் தயார்.
சக்கரவள்ளி கிழங்கு பால் பாயசம். ஒரு கடாயில் நெய்யை விட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த நெய்லேயே துருவி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை போட்டு நல்லா தண்ணியெலாம் இல்லாத அளவுக்கு வதக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு 3/4 லிட்டர் பாலை விடுங்க. அதில் பாலோடு சேர்ந்து நல்லா அந்த சக்கரவள்ளி கிழங்கு வெந்துடணும். அதுக்கப்புறம் கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணுங்க. அது ஆப்ஷனல், வேண்டாங்கிறவா சுகர் வந்து ஒரு கப் கிட்ட யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு பிஞ்ச் குங்குமப்பூ நான் போட்டிருக்கேன், அதுவும் ஆப்ஷனல். அப்புறம் ஏலக்காய் பொடி போடுங்கோ. எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து கலந்து எடுத்துகிட்டு மேலே வறுத்த திராட்சைப்பழம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிடலாம். ஜோரான வாராகிக்கான பிரசாதம் சக்கரவள்ளி கிழங்கு பாயசம் தயார். அடுத்த வாரம் வேற ஒரு பிரசாதத்தோட வேற ஒரு அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணலாம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.